உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் விதியாய் கெதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என் குருநாதருடைய குருவருளாலும் முருகப்பெருமானுடைய திருவருளாலும் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல சந்தோஷம். அடியேன் சிவபிரதிபா. நம்ம அகவல் சிந்தனை பண்ணிகிட்டு இருக்கோம். ஏற்கனவே பார்க்காதவங்க சொல்கிற விஷயந்தான். ஏற்கனவே பார்க்காதவங்க இதை பார்த்துட்டு திரும்ப இந்த பகுதிக்கு வாங்க. நம்ம கிட்டத்தட்ட 9 வரிகள் நிறைவு பண்ணியிருக்கோம் இல்லையா? ஒரு தடவை வாசிச்சுட்டு அடுத்த பகுதிக்கு நேராக போகலாம். விநாயகர் அகவல். சீத களப செந்தாமரை பூம்பாத சிலம்பு பல இசை பாட பொன்னரைஞானும் பூந்துகில் ஆடையும் வண்ண மருகில் வளர்ந்து அழகெரிப்ப பேழை வயிறும் பெரும்பார கோடும் வேல முகமும் விளங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும். இப்போ நம்ம இந்த வரி தான் பார்க்கணும் இல்லையா? மூன்று கண்ணும் மும்மத சுவடும் அப்படின்ற இடத்துல தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே இந்த நான்ற வாயும் நாலிரு புஜங்களும் எதுக்காக வந்திருக்கு, எதுக்காக சுவாமி அவருக்கு கொடுத்துருக்காங்கன்றத நம்ம ரொம்ப விரிவாகவே பார்த்துட்டோம் இல்லையா? அடுத்தது பாருங்க, மூன்று கண்களை கொண்டவனாக சுவாமி இங்கே இருக்கிறான் அப்படின்றத நமக்கு பொருள்படுத்துறாங்க. மூன்று கண்கள், முக்கண்ணே உடைய பெருமான் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு யாரை ஞாபகம் வரும்? சுவாமியை தான், சிவபெருமானை தான் நான் ஞாபகம் வரும். ஏன்னா நெற்றி கண்ணை திறந்து பார்க்கக்கூடிய, திறக்கக்கூடிய அந்த வல்லமை கொண்டவனாக யார் இருக்கிறான்னா சிவபெருமான் தான் அங்கே இருக்கிறார். அவருடைய மகனாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கும் அதே சிறப்பு உண்டு. இந்த இடத்துல இதையும் தெளிவுபடுத்திடும். முருகனுக்கும் அதே மூன்று கண்கள் உண்டு. அதனால தான் 18 கண்களை கொண்டவனாக சுவாமி இருக்கிறான். அந்த 6 முகங்களுக்கும் 18 கண்களை கொண்டவனாக சுவாமி இருக்கிறாங்கிறத பார்க்குறோம். அதே மூன்று கண்கள் அப்படின்றது யாருக்கும் உரியதாக இருக்கு? பார்வதிக்கும் உரியதாக இருக்கு. சரிங்களா? அப்போ இந்த 4 பேருக்குமே என்ன சொல்லியிருக்காங்க? மூன்று கண்களை உடையவராக இருக்கிறாங்க அப்படின்றத நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த மூன்று கண்கள் அப்படின்றத நம்ம பார்க்கும்போது என்ன இதில் நம்ம பொருள்படுத்தி என்ன பொருளாக நமக்கு இங்கே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இடகலை பிங்கலை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இடது பக்கம் வலது பக்கம், நடுவால் இருக்கக்கூடிய சுழுமுனை நாடி, இந்த மூணு நம்ம பார்க்குறோம். இடகலைங்கிறது நாடி, இடது பக்கமாக வரக்கூடிய நாடி இருக்குது, வலது பக்கமாக வரக்கூடிய நாடி இருக்குது, நடுவால் இருக்கக்கூடிய சுழுமுனை நாடி அப்படின்றது இருக்குது. எப்போவுமே நம்ம தியானம் பண்ணும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த இடது பக்கமாக இழுத்து மூச்சை இழுத்து வலது பக்கமாக விட்டு திரும்பி என்ன பண்ணணும், இந்த வலது பக்கமாக இழுத்து திருப்பி இடது பக்கமாக விடணும். இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், பிராணாயாமம்னு சொல்கிறோம். இதுவும் நமக்கு திருமந்திரத்தில் ரொம்ப அழகாக சொல்லப்பட்டதாக இருக்குது. வாய்ப்பு இருந்தால் அதை எடுத்து போய் பாருங்கள். அந்த பிராணாயாமம் அப்படிங்கிறதுக்காகவே தனி பகுதியாகவே சுவாமி நமக்கு திருமூலர் அழகாக கொடுத்துருக்கிறார். அந்த பிராணாயாமம் எப்படி பண்ணணும், எவ்வளோ நேரம் பண்ணணும், எத்தனை செகண்ட்ஸ் வந்து மேலே நம்ம இழுக்கணும், எத்தனை செகண்ட் திருப்பி வெளியில் விடணும், திருப்பி இந்த பக்கத்துலேருந்து இழுக்கும் போது எவ்வளோ நேரம் உள்ளே இழுக்கணும், எவ்வளோ நேரம் உள்ளே மூச்சு வச்சிருக்கணும், திருப்பி எவ்வளோ நேரத்தில் அதை நம்ம வெளியில் விடணுங்கிறதுலாம் ரொம்ப அழகாக நமக்கு அங்கே விளக்கப்படுத்தியிருப்பார். வாய்ப்பு இருந்தால் அதையும் போய் படித்து பாருங்கள்.
இப்படி நம்ம இப்படி இப்படி பண்ணக்கூடிய இந்த பிராணாயாமம்னு சொல்லக்கூடிய இந்த விஷயம்தான் நமக்கான பேஸாக இருக்குது. இதை பண்ணி இதுலேருந்து தேர்ச்சி பெற்றால்தான் நம்ம என்ன பண்ண முடியும், அடுத்தது வாசின்னு சொல்லக்கூடிய அந்த வாசி யோகத்தை இந்த நடுநிலையில கொண்டு போய் என்னோட மூச்சு காற்றை நான் நிப்பாட்டுறேன் அப்படின்ற சக்தி எப்போ வரும், எப்படி அப்படின்ற வல்லமை எப்போ வரும், எப்போ இந்த நாடி இந்த சுழுமுனை நாடின்னு சொல்லக்கூடியது எப்போ ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னா இதை நான் முழுமையாக தெரிஞ்சுக்கும் போது. அப்போ சுவாமி என்ன பண்ணுறானா, இந்த மூன்று நாடிகளையும், இந்த இடக்கலை நாடி, பிங்கலை நாடி, சுழுமுனை நாடின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று நாடிகளையும் தன்னுடைய கண்களாக சுவாமி கொண்டவனாக இருக்கிறான். அப்போ என்ன அர்த்தம், நம்மளை வழி நடத்தக்கூடியவனாக. எது பேசோ, நம்ம ஏற்கனவே இதை பார்த்துருக்கோமே, நம்மளுடைய சக்கரங்கள் இருக்குது, 6 சக்கரங்கள் இருக்குது. அந்த 6 சக்கரங்களுக்கும் பேஸாக எது இருக்குது, முதல் சக்கரமாக என்ன இருக்குது, மூலாதார சக்கரம். ஏன்னா சுருண்டு படுத்திருக்கக்கூடிய பாம்பாக அந்த மூலாதார சக்கரத்தில் நம்மளுடைய அந்த சக்தின்றது பதுங்கி இருக்கு, அடங்கி இருக்கு நம்ம சொல்கிறோம் இல்லையா. ஃபர்ஸ்ட் அது ஆக்டிவேட் ஆகணுமே, அந்த படுத்திருக்கக்கூடிய பாம்பு தலை தூக்கி எழுந்திருக்கணும் இல்லையா, எழுந்தாதானே நம்ம முதுகு தண்டின் வழியாக மேலே ஏற முடியும். அப்போது அதுக்கான அதிதெய்வதம் தெய்வமாக யாரை சொல்லியிருக்கோம்னு பார்த்தோம்னா விநாயகர் பெருமானை தான் சொல்லியிருக்கோம். அப்போது நம்மளுடைய மூலாதார சக்கரத்துக்கு அதிதெய்வமாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் அவருடைய கருணை அன்றி இந்த குண்டலினி சக்தின்றது நமக்கு வாய்க்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்றது தான் நிதர்சனம். இதுலேயும் பாருங்க, இந்த மூன்று நாடிகளையும் தனக்கான மூன்று கண்களாக கொண்டவனாக சுவாமி இருக்கிறான் அப்படின்னா இந்த குண்டலினி சக்தியை ஏத்துறதுக்கு இந்த மூலாதார சக்கரத்தை நான் ஆக்டிவேட் பண்ணணுங்க அப்படின்னா முதல்ல எனக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும், இந்த நாடிகளை சுத்தம் செய்ய எனக்கு தெரிஞ்சிருக்கணும். இதை நாடி சுத்தினே நமக்கு பொருள்படுத்துகிறாங்க. பிராணாயாமன்றதை நம்ம சொல்கிறோம். இதை நமக்கு தமிழில் சொல்லும் போது என்ன சொல்கிறோம், தமிழ் வார்த்தைகளாக பயன்படுத்தும் போது நாடி சுத்தின்னு நமக்கு சொல்லி கொடுத்து பழக்கியிருக்காங்க, சரிங்களா? அப்போ இந்த நாடியை சுத்தம் செய்தால் மாத்திரம்தான், இந்த நாடிகளை சுத்தம் செய்தால் எனக்கு இந்த மூலாதார சக்கரம்ங்கிறது என்னவாகும், ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். என்னுடைய குண்டலினி சக்தின்றது மேலே ஏற்றுறதுக்கான வாய்ப்பை எனக்கு அந்த சுவாமி அனுகிரகம் பண்ணுவான் அப்படின்றது தான் நமக்கு இங்கே அழகாக நமக்கு ஔவையார் இங்கே நமக்கு பொருள்படுத்துகிறாங்க. அது மாத்திரம் இல்லைங்க, இது வேறு நம்மளோட முருகனை பற்றி நம்ம பார்க்கும்போதும் சொல்லியிருக்கோம். சுவாமிக்கு இடது கண் சந்திரனாகவும் வலது கண் சூரியனாகவும் நடுவால் இருக்கக்கூடிய அந்த நெற்றி கண்ணுங்கிறது அக்னியாகவும் சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? அப்போ பாருங்க, எதுக்காக நம்ம அதனால தான் நம்ம அங்கே சுவாமியை முருகனை உருவகப்படுத்தும் போது எப்படி பார்ப்போம்னா, இடது பக்கம் அந்த சந்திரனை ஒட்டி சந்திரன் இருக்கும்போது பூக்கக்கூடிய அந்த மலராக நீலோத்பவ மலரை வந்து கையில் அந்த பக்கம். அப்போது சுவாமிக்கு இடது பக்கம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சுவாமிக்கு இடது பக்கம் தெய்வ யானையும் சுவாமிக்கு வலது பக்கம் வள்ளியும் இருப்பதாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. கையில் இருக்கக்கூடிய வேலு ஞானமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மூன்று சக்திகளை கொண்டவனாக அங்கு முருகப்பெருமான் காட்சி கொடுக்கிறான் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதே போல் இங்கே விநாயகருக்கு எப்படி இருக்குதா, இடது கண் சந்திரனாகவும் வலது கண் சூரியனாகவும் நடுவில் இருக்கக்கூடிய நெற்றிக்கண் அக்னியாகவும் இந்த மூன்று கண்களை கொண்டவனாகவும் இங்கு விநாயகர் பெருமான் இருக்கிறான். எதுக்காகன்னு யோசிச்சு பார்க்கணும்ல.
எல்லாருக்கும் உருவகப்படுத்துகிறோம். இந்த 4 தெய்வங்களுக்கும் 3 கண்களை உடையவராக சிவபெருமானாக இருக்கட்டும், பார்வதி அம்மாளாக இருக்கட்டும், முருகப்பெருமானாக இருக்கட்டும், இங்கே விநாயகர் பெருமானாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே நம்ம இங்கே என்ன சொல்கிறோம்? மூன்று கண்களை கொண்ட திருமேனியாக நம்ம ஏன் பார்க்குறோம்? ஏன் நமக்கு அதை நமக்கு சொல்லி கொடுத்துட்டு நம்ம பெரியவங்க இத்தனை பேரும், இத்தனை சான்றோர்களும் அறிஞர்களும் ரிஷிமார்களும் நமக்கு ஏன் இது ரொம்ப ஆழமாக நமக்கு மனசில் பதிய வைக்கணும்? அதை யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? யோசிச்சு பாருங்க, நமக்கு நம்மளே யோசிச்சு பாருங்க. நார்மல் லைஃபுக்கு நம்ம வந்து பார்க்கலாம். இந்த சூரியனோட இயக்கம் இல்லாமல் ஏதாவது ஒரு இந்த சூரியன் இல்லாது, இந்த வெளிச்சம் இல்லாது நம்மளால் ஒரு இயக்கத்துக்குள்ளே போக முடியுமா? இன்னைக்கு வந்தது தானேங்க இந்த எலக்ட்ரிசிட்டி. இந்த எலக்ட்ரிசிட்டி இல்லை அப்படின்ற பட்சத்தில் வெளிச்சம்ன்றது நமக்கு யார்கிட்ட கிடைச்சது? அந்த ஒளின்றது எங்கேருந்து கிடைச்சது அப்படின்னா சூரியன்கிட்டே மாத்திரம்தான். யோசிச்சு பார்ப்போம். இந்த 12 ஹவர்ஸ் வச்சுக்கலாமே, 12 மணி நேரம் இந்த சூரிய ஒளின்றது நம்மக்கிட்ட இருக்குது. இந்த 12 மணி நேரத்துக்கு அப்புறமாகும் நமக்கு இருக்கக்கூடிய 24 ஹவர்ஸில் 12 ஹவர்ஸ், அந்த 12 மணி நேரம் இந்த வெளிச்சம் இருக்குது. அடுத்த 12 மணி நேரத்துக்கு இந்த வெளிச்சம்ன்றது நமக்கு இல்லை. ஒருவேளை இந்த 24 மணி நேரமும் இந்த ஒளியோட தான் நம்ம இருக்கணும்னு ஒரு சூழ்நிலை இருந்தால் இந்த உலக இயக்கம் எப்படி இருந்திருக்கும்? யோசிச்சு பாருங்க. இப்போது சுவாமி நமக்கு அழகாக ஒரு விஷயத்த சொல்கிறார். காலையில் சூரியன் உதிக்கும் போது நீ எழுந்து அதன் பிறகாக உன்னுடைய வாழ்க்கைக்கான என்ன தேவைகளோ அந்த தேவைகளை சரியாக செய்யணும். இது நமக்கு மாத்திரம் இல்லை, இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அத்தனை ஜீவராசிகளுக்கும் இதே விதி பொருந்தும் இல்லையா? நம்மளோட வாழ்க்கையை நடத்துறதுக்கு அந்த 12 ஹவர்ஸுங்கிற டைம் நமக்கு கொடுக்குறாங்க. திருப்ப இந்த உடம்புக்கான ரெஸ்ட் தேவைங்கிறத ரொம்ப அழகாக சந்திர ஒளியோட நம்மளை தூங்க வைக்கவும் செய்கிறார் சுவாமி இல்லைங்களா? இந்த உலக இயக்கத்தை எவ்வளோ அழகாக நமக்கு படைச்சு காமிச்சிருக்கிறாங்க. அப்போ சூரியனும் நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். அங்கே சந்திரன்கிறது ஒருத்தர் வரவே இல்லை அப்படின்னா என்னால் குளிர்ச்சின்ற ஒரு விஷயத்த அனுபவிக்க முடியாது. முழு நேரமும் எனக்கு சந்திரன் மட்டுமே இருக்கான், சூரியன் ஒளியே எனக்கு படலை அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய எல்லா இயக்கங்களுமே, அதாவது துளிர் வளருதுன்னு சொல்கிறோம் இல்லையா, குரோத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, வளர்ச்சி, அந்த வளர்ச்சிங்கிறது யாருக்கிட்டையுமே இல்லாமல் போயிடும். ஏன்னா அந்த வெப்பம் கண்டிப்பாக வேணும். அது செடி கொடிகளாக இருக்கட்டும், நாம இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு செல்லினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது எப்போ தேவைப்படும்னா அந்த சூரிய வெப்பத்திலேருந்து தான் கண்டிப்பாக நமக்கு தேவைப்படுது. அப்போ சந்திரன் மட்டுமே இருந்தாலும் நம்மளால் முழுமையான ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது. சூரியன் மாத்திரமே இருந்தாலும் முழுமையாக ஒரு வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியாது. ரொம்ப அழகாக இது தெரிஞ்சதுனால தான் சுவாமி என்ன பண்ணுறாராம், இது ரெண்டும் சரியாக இருந்தால் மாத்திரம்தான் இந்த உலக இயக்கம்ன்றது சரியானதாக இருக்கும். அதனால தன்னுடைய இந்த சூரியனையும் இந்த சந்திரனையும் தனக்கான கண்களாக சுவாமி கொண்டு உள்ளான். யாரு? இறைவன் சிவபெருமான் கொண்டு உள்ளானும். அவன் சுவாமி மூலியமாக உருவாக்கப்பட்டது தான் மற்ற எல்லாமே, மற்ற எல்லா இயக்கங்களுமே இல்லையா, எல்லா திருமேனிகளுமே. அப்படி இருக்கக்கூடிய அடுத்து இருக்கக்கூடிய இந்த 3 பேருக்குமே அதுவே அந்த அவருடைய ஜெராக்ஸ் காப்பின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படி அவருடைய ஆற்றல் சக்தியாக இருக்கக்கூடிய இந்த 3 பேருக்கும் அதே தகுதியுடையவர்களாக இருக்கிறாங்க. அப்போது இடது கண்கள் சந்திரனாகவும், வலது கண்ணு அவருடைய சூரிய நமக்காக சூரியனாகவும், நடுவால இருக்கக்கூடிய அக்னி நாடின்னு சொல்கிறோம் இல்லையா? எதுக்காக அக்னின்றதை வச்சிருக்கணும் அவர்? இப்போ சூரியன் சந்திரனுங்கும் போது நம்ம பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்குது, நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம். ஏன் அக்னியை சொல்லணும்? நடுவால இருக்கக்கூடிய அந்த நெற்றிக்கண்ணை ஏன் அக்னின்னு சொல்லணும்? அது தேவைப்படும் போது மட்டும்தான் அதை திறக்கிறதாகவும் நம்ம பார்க்குறோம் இல்லையா? நம்ம சிவபெருமானுடைய கதைகளே நிறைய பார்த்துருக்கலாம். நெற்றிக்கண்ணை என்னைக்கோ ஒரு நாள் தான் திறக்கிறார். மற்ற நாட்களில் நமக்கு கண்ணுக்கு முன்னாடி காட்சி தரக்கூடியது ரெண்டு கண்கள் மாத்திரம்தான் இல்லையா? அப்போ சூரியனும் சந்திரனும் நம்ம இப்படியே யோசிச்சு பார்க்கலாம். ஒரு கண் சந்திரன் இருக்குது, ஒரு கண் சூரியன் இருக்குது. சுவாமி எப்போதும் நம்மளை பார்த்துட்டே இருக்கார். இந்த உலக இயக்கம் நடந்துக்கிட்டே இருக்குது. என்னைக்கோ ஒரு நாள் தான் தன்னோட நெற்றி கண்ணுங்கிறது திறக்கிறார். எப்போ திறக்கிறார்? ஒரு அசுர சக்தியை அழிக்கும் போது இல்லையா? ஒரு அசுர சக்தியை அழிக்கணுங்கிறது அப்போ மட்டும்தான் அந்த நெற்றிக்கண்ணை அவர் எப்பவுமே திறந்து பார்க்குறார். மற்ற நேரங்களில் அந்த நெற்றிக்கண்ணுங்கிறது முடியே இருக்குது. இப்போ யோசிச்சு பாருங்க, நமக்காக ஏன் இங்கே விநாயகர் பெருமானுக்கு கொடுத்துருக்கணும் அப்படின்னா, எனக்கான வினை பயனோட தான் நான் பிறந்திருக்கேன். ஏற்கனவே நான் பிறக்கும் போது எனக்கான வினை பயனாக என் தலையில் ஒரு டெபாசிட்டோட தான் நான் இங்கே பிறந்து வந்திருக்கேன். அப்படிங்கும் போது அதை அழிக்கணுமே. என்னுடைய வினை பயன், என்னுடைய கர்மாக்களை நான் முழுமையாக அழிக்கணும். அது நல்ல வினையாக இருக்கலாம், இல்லை தீவினையாக இருக்கலாம். நல்வினையோ தீவினையோ ரெண்டு வினைகளும் இல்லாமல் முழுமையாக அகற்றப்பட்டால் ஒழிய சுவாமியோட திருப்பாதம்ங்கிறது கண்டிப்பாக எனக்கு கிடைக்காது. அப்போ அந்த ரெண்டு வினைகளையுமே நான் அறுக்கணும், ரெண்டு வினைகளையுமே பொசுக்கணும். அதுக்காக தான் இங்கே சுவாமி என்ன பண்ணுறாராம், விநாயகர் பெருமான் தன்னுடைய நெற்றியில அந்த அக்னின்ற ஒரு விஷயத்தை வச்சிருக்காராம். என்னைக்கெல்லாம் என்னுடைய வினை பயன் அதிகமாக ஆகுது, எனக்கான கஷ்டங்கள் வரப்போகுதுன்னு இருக்கோ, அப்போல்லாம் நான் அவனை இருக்க பிடிச்சுக்கிட்டேன், என்னோட சுவாமி எனக்கு இருக்கிறான், அவன் என்னை பார்த்துக்குவான்ற நம்பிக்கையோடு நான் அவனை இருக்க பிடிக்கும் போது அந்த சுவாமி என்ன பண்ணுறானா, என்னோட கர்ம வினைகளை அழிப்பதுக்கான முயற்சியில் அவன் அங்கே ஈடுபட ஆரம்பிக்கிறான். அப்போ எனக்கு என்ன அங்கே ஆழ்ந்து இருக்கணும், இந்த மூன்று கண்களையும் உடையவனாக இருக்கிறான். இந்த இயக்க சக்திக்கும் காரணம் அவன் தான். நான் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கேன், இன்னைக்கு உயிரோட இருக்கேன், கண்களை திறக்கிறேன், பேசுகிறேன், கையை அசைக்கிறேன், காலை அசைக்கிறேன், இது எல்லாத்துக்கும் இயக்க சக்தியாக இருக்கக்கூடியது அதே திருமேனி தான். இதை எல்லாத்தையும் தாண்டி இந்த இயக்கத்துக்கு அப்புறமாக எனக்கு ஒரு உணர்வு இருக்கணும். என்னவாக இருக்கணும்? இது எல்லாத்துக்கும் ஒரு ரெஸ்ட் வேணும். அந்த ரெஸ்ட் இருந்தால் தான் அடுத்த நாள் காலையில் என்னோட இயக்கத்துக்கு சரியாக இருக்கும்னா அதையும் தன்னோட திருக்கண்களாக கொண்டு வந்திருக்கிறான். என்னைக்கோ ஒரு நாள் எனக்கு பிரச்சனை வருது, எல்லா நாளும் எல்லாரும் பிரச்சனையோடு வாழ்றதே இல்லை. என்னைக்கோ ஒரு நாள் எனக்கு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனை வரும்போது கூட எனக்கு துணையாக என்னோட சுவாமி இருந்து என்னோட கர்ம வினைகளை முழுமையாக அகற்றி இங்கே வாழும்போதும் எனக்கு துணையாக இருக்கிறான். நான் இல்லை அப்படின்ற சூழ்நிலையிலையும் எனக்கு துணையாக வரப்போகிறது அந்த தெய்வம் மாத்திரம்தான் அப்படிங்கிறத நமக்கு ரொம்ப ஆழமாக இங்கே நமக்கு பதிவு பண்ணுறாங்க ஔவையார். சரிங்களா? இப்போ மூன்று கண்கள் ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம இங்கே தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த பகுதியில் இந்த மும்மத சுவடு அப்படின்னா என்னன்றதை முழுமையாக கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்த பகுதியில் சந்திப்போம். தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. படிக்கும் போது சிந்தனையோடு படிங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து பயணிப்போம்.